எப்படியாவது பிஜேபி என்ன செய்கிறார்கள், திமுகவில் உள்ளவர்களை குறிவைத்து அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதில் முதல் பலி நான் ஆகிவிட்டேன். அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அடிக்க அடிக்க பந்து போல எந்திரிக்கணுமே தவிர விட்டுட்டு போக முடியாது, நிக்கணும் என திருவாரூரில் நடைபெறும் வாக்குச்சாவடி டிஜிட்டல் முகவர்கள் கூட்டத்தில் திமுக தேர்தல் திருச்சி மண்டல பொறுப்பாளரும் அமைச்சருமான கே என் நேரு கூட்டத்தில் பேச்சு. திருவாரூர் அருகே தனியார் மண்டபத்தில் திருவாரூர் மாவட்ட திமுகவில் பாகநிலை முகவர்கள் பிஎல்ஏ டூ பிடிஏ வாக்குச்சாவடி டிஜிட்டல் முகவர்களின் செயல் வீரர்கள் கூட்டம் திமுக முதன்மை செயலாளரும் திருச்சி மண்டல பொறுப்பாளருமான அமைச்சர் கே என் நேரு தலைமையில் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ முன்னிலையில் நடைபெற்றது. இதில் எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், கட்சியின் ஆக்க பணிகள் மற்றும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் ஆலோசனைகள் வழங்கினார். இதில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணியினர், வாக்குச்சாவடி முகவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆலோசனை கூட்டத்தில் திருச்சி மண்டல பொறுப்பாளரும் அமைச்சருமான கே என் நேரு பேசியதாவது: அடுத்த மாதம் ஓட்டு சரிபார்க்கும் பணி நடைபெற இருக்கிறது. அதில் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதை சொல்வதற்காக தான் திருவாரூர் மாவட்டம் கழகத்தை வழிநடத்துகிற மாவட்டம் இருந்தாலும் ஒரு சம்பிரதாயமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதற்காக வந்திருக்கிறோம். எப்படி புதிய வாக்காளர்களை நாம் கட்டாயமாக சேர்க்க வேண்டுமோ அதே போல எந்த வாக்காளர்களை சேர்க்கக்கூடாது என்பதிலும் நாம் கட்டாயமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து அவர்கள் தேர்தலில் என்னென்ன செய்தார்கள் என்பதை நன்றாக அறிவீர்கள். நூறு ஓட்டை எழுதி அதில் யார் வெளியில் சென்று விட்டார்கள், யார் இறந்து விட்டார்கள், யார் புதிதாக வந்திருக்கிறார்கள் என்பதை சரிபார்க்க வேண்டும். எனவே அந்த வாக்குகளை சரிபார்த்தால் பாதி தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டோம். இந்த பணியை செய்து முடிக்கும் பொழுது வேட்பாளரை ஈஸியாக தேர்வு செய்து விடுவோம். எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் இருந்து வெளியே வந்து விடுவார்கள். நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நான் தான் முதல்வர் என்று சொன்னார். ஆனால் நம்ம கூட்டணியில் இருந்து யாரும் இதுவரை வெளியே செல்லவில்லை. ஆனால் அவரிடம் இருப்பவர்கள் பாமக வெளியே போய்விட்டது, தேமுதிக வெளியில் உள்ளது, இந்த பக்கம் ஓபிஎஸ் செங்கோட்டையன் ஒரு பக்கம் வந்து விட்டார்கள். அவர்கள் தான் செதுக்கி செதுக்கிட்டு போகிறார்கள். நம்ம கூட்டணி நிலையாக இருக்கிறது. இருந்தாலும் கட்டுக்கோப்பாக வாக்குகளை ஒன்று சேர்க்கும் வரை ஓய்வு எடுக்கக்கூடாது. தளபதியை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக உருவாக்குவதுதான் நமது கடமை. எப்படியாவது பிஜேபி என்ன செய்கிறார்கள், திமுகவில் உள்ளவர்களை குறிவைத்து அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதில் முதல் பலி நான் ஆகிவிட்டேன். அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அடிக்க அடிக்க பந்து போல எந்திரிக்கணுமே தவிர விட்டுட்டு போக முடியாது, நிக்கணும். இந்த முறை திருவாரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற பணியாற்ற வேண்டும் என்பதற்கு கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். அனைவரும் இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும் என பேசினார்.
இருக்கிற வரை நம்முடைய நோய் இருக்கக்கூடாது. இந்த முறை மீண்டும் தளபதியை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக உருவாக்குவதுதான் நம்முடைய கடமை. இது அவருக்காக அல்ல, கழகத்திற்காக, நம்மளுடைய நன்மைக்காக. இன்றைக்கு எவ்வளோ காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. எப்படியாவது பிஜேபி என்ன செய்யறாங்க, இனி ஒவ்வொருத்தரும் திமுகவில் இருக்கிறவனை குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல் பலி நான் இருக்கிறேன். அதை பற்றிலாம் பரவாயில்ல, நாங்கள் எது வந்தாலும் நிற்போம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் வந்து இதில் வந்து நாளைக்கு வரும்போது குனிஞ்சு அடிக்க அடிக்க பந்து மாதிரி எந்திரிக்கணுமே தவிர விட்டுட்டு போக முடியாது. அதுதான் முக்கியம். இதை எப்படியாவது இந்த முறை நாலுக்கு நாலு திருவாரூரில் வென்றால் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்ற அளவில் உங்களை எல்லாம் காலையிலே சந்தித்து இதை உங்களிடம் சொல்லி நீங்கள் அதை பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வதற்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அனைவரும் இந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு அமைகிறேன். வணக்கம், நன்றி.
தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சார்பாக. இல்ல.